தமிழ்நாடு ஒரு காலத்தில் கல்வி, கலாச்சாரம், தொழில்நுட்ப வளர்ச்சியில் முன்னோடி. ஆனால் இன்று குடிப்பழக்கத்தில் முன்னோடி மாநிலமாக மாற்றியிருக்கிறது திமுக அரசு.
திமுக அரசு அமைந்தவுடன் மறுநாள் நான் போடுகின்ற கையெழுத்து மதுவிலக்கு கையெழுத்தாகத்தான் இருக்கும்.
திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தா தான் இருக்கும்.
திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் உத்தரவு மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்படும்.
எதிர்க்கட்சியாக இருந்தபோது மதுவை ஒழிக்க வேண்டும், டாஸ்மாக் மூட வேண்டும் என்று முழங்கிய திமுக ஆட்சிக்கு வந்தது மது விற்பனையை அதிகரித்ததோடு ஒரு பாட்டிலுக்கு முப்பது ரூபாய் அதிகமாக வைத்து விற்று ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்து உள்ளது. ஏழை எளிய மக்களின் தாலியை அறுத்து உயிரை குடித்து டாஸ்மாக் மூலம் ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்த இந்த திறனற்ற திராவிட மாடல் ஆட்சியாளர்களை தூக்கி எறிய பாஜக சார்பில் மார்ச் பதினேழாம் தேதி சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாபெரும் போராட்டம் நடைபெறுகிறது. ஊழலை ஒழித்து தமிழகத்தை மதுவிலிருந்து விடுவிக்க, நமது குடும்பங்களை காக்க அனைவரும் ஒன்று திரள்வோம். போராட்டத்தில் பங்கேற்போம்.